சங்கு ஒலி முழங்குதே.
பச்சை நல்லா பட்டு கட்டி பரி வட்டம் மேல கட்டி.
பச்சை நல்லா பட்டு கட்டி பரி வட்டம் மேல கட்டி பகத்தேறி ஏறி எல்லாம் பார்க்க வாரா வைகுண்டரு.
பச்சை நல்லா பட்டு கட்டி பரி வட்டம் மேல கட்டி
பகத்தேறி ஏறி எல்லாம் பார்க்க வாரா வைகுண்டரு. அன்பு கொடி பறக்குதே, ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
அன்பு கொடி பறக்குதே, ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
பாடுங்க வந்தனங்களே, ஐயாவுக்கு அன்பு கொண்ட பூவடுங்களே.
பாடுங்க வந்தனங்களே, ஐயாவுக்கு அன்பு கொண்ட பூவடுங்களே.
நாராயணா, ஐயா நாராயணா, நாராயணா, நமோ நாராயணா. சர்வமும் வைகுண்டமயம்.
ஜெகத் சிவ சிவ நாராயணம் நாராயணம்.
நாம சங்கீர்த்தனம்.
சிவ சிவ நாராயணம் நாராயணம்.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் பதியில் சென்று முக்கியமான தர்ம யுகநிலம் அதிலே தன்னால் தக்கிய பொன்கள் சொர்ணம் கைமனம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைக்கும் இனிதாய் வாழ். சர்வம் வைகுண்டமயம், சர்வம் வைகுண்டமயம், சர்வமும் வைகுண்டமயம். எல்லோரும் எல்லாம் வல்ல ஒரு கியூ போட்டுருக்காங்க. சேலத்தில் வள்ளி கொண்டு பச்சை மாலை நாராயணா.
அகிலமெல்லாம் பதிகண்டவரே ஆனந்தமே நாராயணா. எங்கும் நிறைந்த பரம்பொருள், ஏகமயமான திருவருள் நமக்கு உதவி செய்ய வந்த நாராயண வைகுண்ட பரம்பொருளின் பேரருள் கருணையினால் ஆவுடையானூர் வழிபாட்டு கூறும் கூட்டத்துக்குள்ளே ஆண்டவருடைய அருள்நாமத்தை பாடி பணிந்து கொண்டிருக்கிற நல்லவர்களே, வல்லவர்களே, ஐயாவுடைய அன்பானமை பிள்ளைகளே, இன்று முதல் உங்களுக்கு துன்பம் இல்லை, துயரம் இல்லை, கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, கஷ்டம் இல்லை, கடன் தொல்லை இல்லை, நோய் இல்லை, நொம்பரம் இல்லாத வாழ்வை அப்பன் நாராயணன் உங்களுக்கு தருகிறார். அந்த நல்ல நம்பிக்கையிலே அவருடைய நாமத்தை மனதிலே தாங்கி எல்லோரும் இரண்டு கரங்களை தூக்கி கைதட்டி என்னோடு சேர்ந்து ஆடி பாடுங்கள் மக்களே.
மாரிமழை பொழிய வேணும், மக்கள் பஞ்சம் தீர வேணும். வேலை வேண்டி வந்தவர்கள் நல்ல வேலை கொடுத்து அருள் நாராயணா. மாலை வரம் வேண்டி வந்தவர்கள் மணமாலை கொடுத்து அருள் நாராயணா. மதலை வரம் வேண்டி வந்தவர்கள் நல்ல மதலை கொடுத்து அருள் நாராயணா. கோகுலத்தில் வந்த கோபாலனே, கோவிந்தனே நாராயணா. மாயகளில் வாழ்பவனே, மாசு மருவில்லா மாதவனே. பாம்பனை மேலே பள்ளி கொண்ட என் பரம்பொருளே நாராயணா. வெள்ளை மனம் அதில் வாழ்பவரே, வெள்ளை நாமம் தனை பெற்றவரே.
ஐயாவுடைய அருள்நாமம். என் அன்பு மக்களே, உலகம் அழிவு பாதையில் தான் போய் கொண்டிருக்கிறது. ரொம்ப நல்லா ஒன்றும் போகல, உங்களுக்கே தெரியும்.
எல்லாம் கலியில் மாயை உச்சத்தில் இருக்கிறது. 5 வீடு அழியுது. அப்பு பிரதி வாயுதை நம்ம பூமி ஒரு பக்கம் பாழடிக்கப்படுகிறது. வீடு கட்டுவதற்கு மணல்கள் இருக்கிற காலம் போய் இன்று பாறைகளையே உடைத்து துகள்களாக பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். அதுபோலத்தான் வாயு, சுத்தமான வாயு இல்லை, தூய்மையான நெருப்பு இல்லை, ஆகாயம் பாழ்பட்டு கிடக்கிறது. கடல், திருச்செந்தூர் கடலை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். திருச்செந்தூர் முருகன் கோயிலையும் காவு கொள்ளுகிற நிலைக்கு இன்று கடல் உள்ளே வந்து கொண்டே இருக்கிறது. குலசேகரப்பட்டணம் பனைமர காடெல்லாம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது கடலால். இப்படி மனிதன் தன் பேராசையால் இந்த பூமியை அழித்துக் கொண்டுதான் இருக்கிறான், வாழ வைக்கவில்லை. வாழ வைப்பதற்காகத்தான் ஒன்றிரண்டு பேர்கள், நம்முடைய செல்ல சுதர் சிங் போல ரெண்டு ரெண்டு பேர்களை ஐயா நமக்கு தந்திருக்கிறார். கைதட்டி வாழ்த்து சொல்லுங்கள். அவளுக்கு எல்லா பலனும் கிடைக்க இத்தனை மணி நேரம் ஆயினும் இந்த இசை நிகழ்ச்சியிலே சுடர் கொஞ்சம் கூட குறையாமல் வாசித்துக் கொண்டிருக்க என் இசைக்கலைஞர்களுக்கு நன்றி பாராட்டிக் கொள்கிறேன். ஏனென்றால் ஆண்டவன் உங்களோடும் என்னோடும் இருந்து நீங்கள் எண்ணி வந்த காரியத்தை எல்லாரும் கையெடுத்து கும்பிடுங்க. என்ன கேட்டு வந்தீர்களோ அத்தனையும் நினை அவரவர்கள் விருப்பமாக உலக கடவுள் வைகுண்டர் என்பதை எண்ணி ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகர சிவ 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 சிவா ரகரா ரகரா.
சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா.
சிவ சிவா குருவுக்கும் குருவண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோம் முறையோம் முறையா.
சிவ சிவா குருவுக்கும் குருபண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோம் முறையோம் முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
தேசம் அகம் ஏகம் விட்டித்த மகாபரம் இந்திர நாராயணர் ஐயா நிச்சயித்தபடி அல்லாத மனுஷன் நிச்சயித்தபடி அல்ல ஐயாவே. இங்கும் எங்கும் எங்கும் எவ்வுயிருக்கும் எங்கள் ஐயா சிவ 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 ரகர ரகரா. நாராயணா ஐயா நாராயணா நாராயணா ஐயா நாராயணா.